அனைவருக்கும் வணக்கம். BEST LOW BUDGET BALA CARS Bala பேசுகிறேன். நிறைய கஸ்டமர் ஃபோன் பண்ணி டாட்டா நானோ கேட்டீங்க. 2012 ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடும், சாரி பவர் விண்டோ வந்துடும். சூப்பரான வண்டி. எஃப்சி 27 வரைங்குது, இன்சூரன்ஸு லைவில் இருக்கிற வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. ஒரு சூப்பரான வண்டி சார். 4 டயரு, பாடி லைன் எல்லாமே தெளிவாக இருக்குது. வேலைன்னு பார்த்தீங்கன்னா அந்த பேனட்டை மட்டும் பெயிண்ட்டு டச்சப் பண்ணும். மற்றபடி உங்களுக்கு ஒரு ரூபா செலவு கிடையாது. ஏன்னா எஃப்சியும் லைவில் இருக்கிற வண்டி, இன்சூரன்ஸும் லைவில் இருக்கிற வண்டி. மைலேஜ் பார்த்தீங்கன்னா 25 கிடைக்கும். பெட்ரோல்லே வந்து அதிகமாக மைலேஜ் தர வண்டி இந்த வண்டி மட்டும்தான் டாட்டா நானோ. ஒரு டூ வீலர் மாதிரி ஓட்டிகிட்டு போயினே இருக்கலாம். சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 63,000 ரூபாய் கேட்டிருந்தார். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னாக்கா 60 உடச்சி இந்த வண்டி வாங்கி கொடுத்துலாம். ஒரு 58,000 ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துலாம். இந்த வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணுங்க. புதுசாக பண்ண நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோ வந்து இருக்கும். நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பைபாஸ் அலங்கார் பேக்கரி ட்ரிபிள் எஸ் காலேஜுக்கு சென்ட்ரா BEST LOW BUDGET BALA CARSனு உங்கள் ஆஃபீஸ்க்கு நீங்கள் வாங்க முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். லோ பட்ஜெட்டில் டூ வீலர் ப்ரைஸில் வெறும் 58,000 ரூபாய்க்கு சூப்பரான வண்டி. வண்டி எடுத்தால் ஒரு ரூபாய் செலவு கிடையாது. அழகாக எடுத்து ஓட்ட கற்றுறதுக்கும் சரி, லோக்கல் ரஃப் யூஸுக்கும் இந்த வண்டி மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்டீரியர் அவுட்லுக் பார்த்துங்க. அப்படியே வண்டி நம்பர் பாருங்கள், TN 10 AJ 5886. Body line சூப்பராக இருக்கும் சார். டயர்லாம் கூட பார்த்துங்க. 4 டயருமே பார்த்தீங்கன்னா ஒரு 70-65% இருக்குது. பாடி லைன் தெளிவாக இருக்கு பாருங்கள். டிங்கரிங்கோ பெயிண்டிங்கோ எதுவுமே இல்லை, சுத்தமாக இருக்குது. பேனட் மட்டும்தான் சார் பெயிண்டிங் பண்ணோம். அதோட அப்படியோட ஓட்டிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு கொஞ்சம் இது ஒரு ஃபீலிங்காக இருந்தால் அது பண்ணிக்கலாம். இன்றைக்கி மட்டுமே ஒரு 8 வண்டிக்கிட்ட வந்துருக்கு சார். நிறைய வண்டி இங்கே வீடியோ பண்ணோம். ஒரு 3 நாளாக வீடியோ அப்டேட் பண்ண முடியல. பாடி லைன்லாம் பாருங்கள், தெளிவாக இருக்கும். இன்டீரியர் சூப்பராக இருக்கும். கிலோமீட்டர் 86 87,000 ஓடி இருக்குது. செட்டு ஒர்க்கிங், 2 பவர் விண்டோஸ் வந்துடும் சார். இதில் மைலேஜ் சூப்பராக இருக்கும், 25 கிடைக்கும். மிஸ் பண்ணாதீங்க. கஸ்டமர் ப்ரைஸு 63. நேரில் வந்தீங்கன்னாக்கா 60 உடச்சி 58,000 ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துடலாம் சார். டாட்டா சும்மா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. 2006 27 வரைக்கும் எஃப்சி கரண்ட்டில் இருக்கிற வண்டி வெறும் 1,20,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். நிறைய வண்டிங்க வந்துக்குது. ஃபோர்டு ஐகான் வந்துருக்குது, ஃபியட் புண்டோ வந்துக்குது. பிகோ பார்த்தீங்கன்னா 15 சிங்கிள் ஓனர் வண்டி வந்துக்குது. சாண்ட்ரோ 2013, ஆல்டோ 2012, ஷவர்லெட்டு என்ஜாய் 2014 2 வண்டி இருக்குது. ஹோண்டா மொபைல் ஒரு வண்டி வந்துருக்குது. ஏன்னா 7 சீட்டர் வெஹிக்கிள் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. 7 சீட்டர் வெஹிக்கிளும் இப்போதைக்கு நம்மகிட்ட ஸ்டாக் இருக்குது. அதையும் நான் வீடியோ அப்டேட் பண்ணுறேன். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோ வந்துன்னே இருக்கும். நன்றி, வணக்கம்.